இன்றைக்கி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடயும் சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். முட்டை சால்னா. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். நான் வந்து சப்பாத்தி கூட தான் சர்வ் பண்ணேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மசாலா பொருள்லாம் வந்து வறுத்துட்டு அரைக்க போகிறோம். மல்லி, மிளகு, பொட்டுக்கடலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி வந்து ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லாட்டை ஒரு டேபிள் ஸ்பூன், தேங்காய் அரை கப்பு. ஸோ இதெல்லாம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றி தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வந்து ஒரு கலர் சேஞ்ச் ஆகும், அந்த அளவுக்கு நமக்கு வறுத்துக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த சின்ன ஐட்டம்லாம் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு வறுத்துடலாம். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக காஷ்மீரி சில்லியும் தேங்காவும் ஆட் பண்ணி நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வறுத்து இந்த மசாலா அரைக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், மசாலா வந்து அரைச்சாச்சு. இதை தனியாக வச்சுட்டு ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளியும் பச்சை மிளகாவும் ரெண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசிச்சு வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. காரத்துக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்துட்டு சிம்மில் வச்சுடுங்க, ஏன்னா வந்து மசாலா கருகிடும். ஸோ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுள்ள மசாலா பேஸ்ட்டு அதையும் சேர்த்துங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம தாராளமாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து திக்காகி நம்ம வரும். ஸோ நல்லா கொதிச்சுது அப்படின்னா வந்து நம்மளுக்கு திக்காக கிடைக்கும். ஸோ தாராளமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு தேவையான அளவுக்கு சால்ட் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஸோ நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்சு வந்ததும் முட்டை வந்து ஒரு மூணு முட்டை வந்து வச்சுருக்கேன். ஸோ அதை அப்படியே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடுங்க. லாஸ்ட்டாக ஒரு முட்டை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அதை கிளறாமல் நான் அப்படியே விட்டுற போகிறேன். அப்போ தான் நம்மளுக்கு அந்த பெரிய பெரிய பீஸ் இருக்கும். ஸோ சால்னாக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃபைனலாக அந்த ஒரு முட்டை மட்டும் அப்படி விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டிங்கன்னா சூப்பரான முட்டை சால்னா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.